ஒரு பிரபல தொலைக்காட்சியில் நடந்த ஒரு பிரபல ஷோலோடைய டைட்டில் வின்னர் கூட என்ன சொல்றாருன்னா, நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு இந்த மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
கண்டிப்பாக. அது அது அதற்கான பலன்கிறது இல்லாம இருக்கவே இருக்காது. அந்த டைட்டில் வின்னருடைய பேரே முருகனுடைய பேர் தான் வைங்க. நமக்கு நல்லது வேண்டி நம்ம இறைவன்ட்ட போய் கெஞ்சி நிற்கும் போது இறைவன் நம்மளை அழைப்பாரு. இறைவன் வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வரம் அப்படிங்கிறது நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். மாங்காடு ஸ்தலம் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க மெயின் வழிபாடு அம்மன் வழிபாடு, அம்மனை வந்து உருவமா வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், கிடையாது.
இப்போ வந்து நியூமராலஜி படி நிறைய விஷயங்கள் நீங்க கனெக்ட் பண்ணி சொல்லுவீங்க. இந்த ரெண்டுன்ற நம்பர் எப்பவுமே நீங்க பாசிட்டிவா சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். அந்த ரெண்டுன்ற இடத்துல திருச்செந்தூரை வச்சதுனால தான் இவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து சேருது சார்.
அதுவும் ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். ஆஹ் அதற்கு வந்து மற்றொரு காரணம் என்ன இருக்குன்னா, இரண்டாம் எண் அப்படிங்கிறது வளர்ச்சிக்கான ஒரு எண். அது அது வந்து நீர் சம்பந்தப்பட்ட எண்.
சார், இப்ப வந்து நீங்க திருச்செந்தூரை பத்தி சொல்லும் பொழுதுதான் வந்து முருகன்னாலே வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், தமிழர்களுக்கான ஒரு ஃபேவரட்டான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ல வந்து யங்ஸ்டர்ஸ் கூட முருகப்பெருமானை வந்து பயங்கரமா விரும்பி கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து ஒரு பிரபல தொலைக்காட்சியில் நடந்த ஒரு பிரபல ஷோலோடைய டைட்டில் வின்னர் கூட என்ன சொல்றாருன்னா, நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு இந்த மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தலமாக திருச்செந்தூர் மாறி இருக்கிறதா சார்?
கண்டிப்பாக. அது அது அதற்கான பலன்கிறது இல்லாம இருக்கவே இருக்காது.
ம்.
அந்த டைட்டில் வின்னருடைய பேரே முருகனுடைய பேர் தான் வைங்க.
ம்.
ஆக்சுவலா வந்து அதற்கான வாய்ப்பு வந்து இறைவன் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு ஒரு சொற்பதம் இருக்கு இல்லையா, அது வந்து நூறு சதவீதம் உண்மை.
ம்.
நமக்கு நல்லது வேண்டி நம்ம இறைவன்கிட்ட போய் கெஞ்சி நிற்கும் போது இறைவன் நம்மளை அழைப்பாரு. இறைவன் வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வரம் அப்படிங்கிறது நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும்.
ம்.
இப்ப அது மாதிரி தான் இவங்களை அறியாம அந்த கோயிலுக்கு போறதா அவங்க நினைப்பாங்க. ஆனா முதல் நாள் வேண்டியிருப்பாங்க, கண்ணீர் விட்டு மல்கி இருந்திருப்பாங்க, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழிகாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து தன்னுடைய இடத்துக்கே வர வைத்து அவங்கள வந்து ஒரு எனர்ஜைஸ் பண்ற மாதிரி தான் இந்த இடங்கள் எல்லாமே, ஆலய வழிபாடுகள் எல்லாமே. இப்ப நம்ம திருப்பூர் ஸ்தலம் இருக்கு சென்னைக்கு அருகில. அங்க பாத்தீங்கன்னா சிதம்பர சக்கரம்னு சொல்லிட்டு ஒரு எந்திரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த எந்திரம் வந்து ஆயிரம் வருஷத்து எந்திரம். அதெல்லாம் வந்து இந்த காலத்துல வாய்ப்பே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி மாங்காடு ஸ்தலம் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க மெயின் வழிபாடு அம்மன் வழிபாடு, அம்மனை வந்து உருவமா வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், கிடையாது. அங்க ஆதிசங்கரர் வந்து அங்க ஆஹ் அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க அவங்க எந்திரமாக, எந்திர ரூபமாக தான் இங்க அம்மனே இருக்காங்க. அது மாதிரி இந்த ஸ்தலங்களுக்கு போகும்போது அந்தந்த எந்திரங்களுடைய கட்டுப்பாட்டு அந்த அதிர்வலைகளுக்குள்ளார நம்ம போறோம். அப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை நெகட்டிவிட்டியும் நீங்கி நம்ம வெளியில வரும்போதே ஒரு புத்துணர்ச்சி பெற்ற மனிதராக தான் வரோம். மைண்டு நல்லா வேலை செய்யும். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவான முடிவுகள் இருக்கும். இவன்கிட்ட வேலைக்கு போறதா அவன்கிட்ட வேலைக்கு போறதான்னு நினைக்கிற இடத்துல ஒரு கெட்டவன்கிட்ட போய் மாட்டிக்காம ஒரு நல்ல இடத்துக்கு போவாங்க, அடுத்தடுத்த முன்னேற்றங்களை நோக்கி போவாங்க. இதே ஒரு டைட்டில் வின் பண்ணவரே சொல்றேனே, இப்ப இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாரு, எப்பயோ கான்டாக்ட்ல இருந்த ஒரு திடீர்னு ஒரு நண்பரோடைய அழைப்பு வந்திருக்கும். இவர் அதை புறக்கணிக்க கூட செய்திருக்கலாம், எடுத்திருப்பாரு, இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு வரீங்களான்னு கேட்டிருப்பாங்க. கேஷுவலா நடந்திருக்கும் அது. இவங்களுக்கு இதனாலதான் நிகழ்ந்துச்சுங்கிறதே வந்து சில பேர் அதை உணர்வாங்க, அதை உணர்ந்ததுனாலதான் அவருக்கு சொல்லியிருக்காருன்னு வைங்க. சில பேர் கேஷுவலா நினைச்சுக்குவாங்க, ஆனா இறைவனுடைய அனுமதியின்றி அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ அந்த எனர்ஜி ஃபீல்டுங்கிறது வந்து கண்டிப்பாக வேலை செய்யுது.
கண்டிப்பா சார். இப்போ வந்து அதே மாதிரி வந்து திருச்செந்தூரை வந்து ரெண்டாவது படை வீடா நம்ம வந்து பாக்குறோம் சார். இப்போ வந்து நியூமராலஜி படி நிறைய விஷயங்கள் நீங்க கனெக்ட் பண்ணி சொல்லுவீங்க. இந்த ரெண்டுன்ற நம்பர் எப்பவுமே நீங்க பாசிட்டிவா சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். அந்த ரெண்டுன்ற இடத்துல திருச்செந்தூரை வச்சதுனால தான் இவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து சேருதா சார்?
அதுவும் ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். ஆஹ் அதற்கு வந்து மற்றொரு காரணம் என்ன இருக்குன்னா, இரண்டாம் எண் அப்படிங்கிறது வளர்ச்சிக்கான ஒரு எண். அது அது வந்து நீர் சம்பந்தப்பட்ட எண். பொதுவாகவே நீர் அப்படின்னு சொன்னாலே தண்ணீர், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம சொல்லி மூதோர் வாழ்க்கை. ஸோ இப்போ வந்து அந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போதுமே ஒரு இடத்துல பெருகி பாய்வது, ஒரே இடத்துல நிற்கக்கூடியது கிடையாது. அருவி வானத்திலிருந்து கொட்டக்கூடிய நீர் வந்து கடைசியா கடல்ல சேர்ந்தாலும் மறுபடியும் அது வானத்துக்கு போய் அந்த சைக்கிள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கடற்கரை கோயிலாக அமைந்தது வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம் திருச்செந்தூர் ஸ்தலத்துல மட்டும்தான் இருக்கு. அந்த வகையில வந்து இரண்டாம் எண் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகுது அதோட. அதோட வந்து அவரு பிறந்தது வந்து யாருக்கு பிறந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா சிவகுமாரனாக அவர் அறியப்படுறாரு இல்லையா?
ம் ம்
அந்த sivan உடைய தலையில இருப்பது பாத்தீங்கன்னா சந்திரன் தான் இருக்கும், பிறை தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த சந்திரனுடைய எண் தான் அந்த இரண்டாம் எண் அப்படிங்கிறது. இரண்டாம் எண்ணில் பிறப்பவர்கள் குறிப்பாக இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது, இது தேதியாகவும் எடுத்துக்கலாம், தேதியின் கூட்டு எண்ணாகவும் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும், தேதியின் கூட்டு எண் எப்படி பார்க்கறதுன்னு. ஓ உங்களுடைய பிறந்த தேதியை அப்படியே ஒரு பேப்பர்ல எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் பிளஸ் போடுங்க, வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று கூட்டினீங்கன்னா அதுதான் உங்க பிறந்த தேதியின் கூட்டு எண். அதுல இரண்டாம் எண் வந்தாலுமே அவங்க வந்து இந்த தேதிக்கு உரியவங்க தான். ஸோ இந்த முருகனுடைய அருள், கடற்கரை கோயில்கள்லேயே முருகனுடைய பிரசித்தி பெற்ற கோயில் தான் அது திருச்செந்தூர் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு காரணம் அந்த நீரினுடைய sakthi தான். யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சிரமங்களை அனுபவிச்சாங்களோ, தீர்க்கவே முடியாத கர்ம வினைகள் அந்த உப்பு தண்ணியில போய் தலையை முங்கும் போது அது வந்து அந்த இடத்துல நல்லிஃபை ஆகுது, அந்த இடத்துல வந்து தீர்க்கப்படுது. அதே மாதிரி திருச்செந்தூர்ல மட்டும்தான் கடற்கரைக்கு மிக அருகிலேயே நாழிக்கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கும்.
ம்
அந்த கடற்கரையில குளிச்சுட்டு வந்துட்டு அந்த நாழிக்கிணறுலையும் அவங்க தீர்த்த நீராடணும். அப்படி நீராடும் பொழுது அந்த இரண்டாம் எண்ணினுடைய sakthi நீர் தத்துவம் அப்படின்னு சொல்லுவது வந்து அவங்கள பியூரிஃபை பண்ணுது. அந்த பியூரிஃபை பியூரிஃபை ஆன உடலோட தான் அவங்க வந்து இறைவனையே பார்க்க போகணும். இறைவனை பார்க்கக்கூடியது கடைசி ப்ராசஸ் தான். ஏன்னா ஒரு அசுத்தமான உடலோட அசுத்தமான ஒரு கர்ம வினைகளோட இறைவன் முன்னாடி போய் நிக்கிறதுக்கு பதில் தங்களை உடல் அளவில் சுத்தப்படுத்தி கொண்டு அங்கே போய் நிற்கும் போது முழு சக்தியும் அங்கே கிரகித்து கொண்டு வர முடியும்.
அந்த கடற்கரை வந்து கர்ம வினைகளை களையுதுன்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, ஆமா. அது ஒரு நீர் தத்துவத்துக்கான மிகச்சிறந்த இடம் அது.
ம்.
இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்த இரண்டாம் எண் அப்படிங்கிறது, நீங்க இரண்டாம் எண்ல எவ்வளவு செலிபிரிட்டிஸ் இருக்காங்கன்னு பாருங்களேன். பொதுவாகவே சொல்றேன், இந்த கற்பனை திறன் மிக அதிகம் வாய்ந்த நபர்கள் வந்து இரண்டாம் எண் ஆதிக்கங்கள்ல நிறைய இருப்பாங்க. ஆஹ் திரு பாலா அவர்கள் சமீபத்துல வெற்றி அடைந்த வணங்கான் படத்தோட இயக்குனர், அதே மாதிரி பாலு மகேந்திரா அவர்கள், பாரதி ராஜா அவர்கள், பாரதியார், அதே மாதிரி மகாத்மா காந்திஜி, அக்டோபர் இரண்டு, சரியா?
ம்.
இது மாதிரி ஒரு புதிய விஷயத்தை, புதிய புரட்சியை செய்யக்கூடிய, அதுல வந்து பெஞ்ச் மார்க் செட் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே இந்த இரண்டாம் எண் ஆதிக்கத்துல தான் இருப்பாங்க. இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக பெற்றவர்கள். அதே போன்ற ஒரு இறைவனுடைய பரிபூர்ண அருள் தரக்கூடிய அந்த திருச்செந்தூர் ஸ்தலத்திலையும் அது இருக்கு, அந்த தன்மை இருக்கு.
சார், இப்ப வந்து திருச்செந்தூர் முருகனை வணங்குறத பத்தி சொல்லும் பொழுது நிறைய மக்கள் பௌர்ணமி அன்னைக்கு அங்க படையெடுக்கிறது உண்டு சார். அந்த கடற்கரையில வந்து தூங்கி எழுந்து முருகனை தரிசிச்சுட்டு வந்தா எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குது சார்?
பௌர்ணமி அப்படின்னாலே வந்து நம்மளுடைய உடம்புல வந்து ஏழு ஆதார சக்கரங்கள் இருக்கு. அதை தூண்டிவிடக்கூடிய அந்த சந்திர கிரகணங்கள்ங்கிறது நம்ம பூமியை வந்து ச வந்தடையக்கூடிய ஒரு இது.
ம்.
எப்போதுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல கடல் அலைகள் கொந்தளிப்போட தான் இருக்கும். இது வந்து அறிவியல் ரீதியான உண்மையும் கூட தான். நம்மளுடைய மனித உடல்லையுமே வந்து நீர் தான் அதிகம். நம்மளுடைய ஒட்டுமொத்த உடம்புலயே நீர் தான் வந்து முக்கால்வாசிக்கு மேல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு புனிதமான இடத்துல நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னது மாதிரி இரண்டாம் எண்ணின் பரிபூரண ஆற்றல் அந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. சிவகுமாரனான முருகனுக்குமே அந்த ஆற்றல் வந்து நிச்சயம் இல்லாமல் இருக்காது. sivan உடைய தலையிலேயே அந்த பிறை தான் சூடி இருந்தார், நிலவை தான் சூடி இருக்காரு அப்படிங்கிறத தான் உருவகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த அதிர்வலைகள்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவிட்டியோட இருக்கும். இப்ப இதே பௌர்ணமி தினத்துல ஒவ்வொரு இப்ப காத்து இல்லாத இடமே கிடையாது, கரெக்டா? ஆனா நம்ம வந்து ஒரு பூட்டிய அறைக்குள் எல்லா பக்கமும் ஜன்னலே இல்லாம மூணு பக்கமும் செவுரு, ஒரே ஒரு சின்ன டோரையும் நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னா அந்த பியூரிஃபைடு காத்துங்கிறது அந்த இடத்துல கம்மியா தான் இருக்கும். காத்து இல்லாம இருக்காது தான். ஆனா நம்மளே நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி இல்லாம ஒரு ஓப்பனான ஒரு புனிதமான இடத்துல அந்த சந்திர கிரணங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வைத்து கொள்ளும் பொழுது நிச்சயம் வந்து அது நம்மளை வந்து ரொம்ப அதிகப்படியான அந்த அதிர்வாற்றலை வந்து நம்ம உடம்புக்கு சேர்க்கும். இதுக்கு இணையான இன்னொரு பிளேஸையும் நான் சொல்லிடுறேன். சதுரகிரின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு இல்லையா, மதுரைக்கு அருகில்.
ம். ஆமா.
அந்த சதுரகிரி மலையில பௌர்ணமிக்கு பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரொம்ப கடினமான ஏறுவதற்கு மலையில கூட வந்து மனித தலைகள் மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். அவ்வளோ கூட்டம் போகும். ரொம்ப கஷ்டம் அந்த மலை ஏறுறது. ஆனா அந்த மலை உச்சியில போய் நான் அதை அதை வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி டிராவல் பண்ணியிருக்கேன். சித்தர்களுடைய காட்சிகளே காணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இறைவன் அருளால எனக்கு அது மாதிரியான ஒரு வாய்ப்பு அன்னைக்கு அமைஞ்சிச்சு. நான் ஒரு பௌர்ணமி தினத்துல தான் அது அமைஞ்சிச்சு. ஸோ அந்த பௌர்ணமி அமாவாசை தினங்கள் அப்படிங்கிறது வந்து மனிதர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது. அதுலேயும் குறிப்பாக அமாவாசையை விடவும் பௌர்ணமி தினம்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கக்கூடியது. அந்த தினத்துல திருச்செந்தூர் கடற்கரையில போய் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது அதுவுமே ஒரு இறைவனுடைய அழைப்பாக மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் முதல்ல. கிடைச்சிச்சுன்னா அவங்க லைஃப்ல அது ஒரு உண்மையிலே பாசிட்டிவான விஷயம்தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். திருச்செந்தூர் கடற்கரையும், திருச்செந்தூர் முருகனையும் நீங்க வணங்கிட்டு வரும்பொழுது, என்ன மாதிரியான நன்மைகள் வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.